சம்பந்தி, நான் கட்டி தர்றேன்.
இல்ல சம்பந்தி, நான் தான் கட்டணும், அதான் முறை.
ஐயோ, நான் கட்டி தரேன்.
சம்பந்தி, இதுல சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா பஸ்ஸுக்கு நேரம் ஆயிடும், நீங்க உட்காருங்க.
அதுவும் சரி.
இருந்தது ஒரே ஒரு பொண்ணு, அவளையும் கட்டி கொடுத்துட்டேன். இனிமே என்ன பண்றதுன்னு தான் தெரியல.
சம்பந்தி, இனிமே அவ எங்க பொண்ணு, அவளை பத்தின கவலையை நீங்க மறந்துருங்க.
அப்ப இனிமே இங்க வரவே வேணாங்கிறீங்களா?
ஐயா, இந்த இருக்கு மாயவரம். நீங்க 2 நாளைக்கு ஒரு தரம் கூட இங்க வரலாம். நாங்க தப்பாவே எடுத்துக்க மாட்டோம்.
ஒரு நாளைக்கு 2 தடவை வந்தா தப்பா நினைச்சுப்பீங்களோ?
வயசான காலத்துல உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்? பேசாம எங்க வீட்டோட வந்து தங்கிட வேண்டியதானே?
வீட்டோட மாப்பிள்ளைனாலே கேவலம், வீட்டோட சம்பந்தினா மகா கேவலம் இல்லையா?
அப்போ எங்களை என்னதான் மாமா செய்ய சொல்றீங்க?
அது தெரிஞ்சிருந்தா நானே சொல்லிருக்க மாட்டேனா? ஏதோ வெட்டி முடிக்கிற வேலை இருக்கிற மாதிரி இங்க இருந்து மாயவரத்துக்கு போறேன். அங்க போய் இறங்கின உடனே போர் அடிக்க போகுது. அடுத்த பஸ்ஸை பிடிச்சு திரும்பி வந்துட போறேன். சம்பந்தியம்மா, எதுக்கு ராத்திரி எனக்கு சேர்த்து சமையல் பண்ணிடுங்க. அது இருக்கட்டும், உங்க பொண்ணுங்க அதையும் வர சொல்லுங்க, அதுகிட்டே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறேன்.
கோயிலுக்கு போயிருக்கா சம்பந்தி. காலையில டான்னு 7 மணிக்கு பக்கத்துல இருக்க முருகன் கோயிலுக்கு போனான்னா 9, 9:30க்கு தான் வருவா.
நான் இன்னைக்கு ஊருக்கு போற விஷயம் அதுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருந்துமா கோயிலுக்கு போயிருக்க?
எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் அவ கோயிலுக்கு போவா. காலையில 2 மணி நேரம், சாயங்காலம் 2 மணி நேரம், அதுதான் அவளுக்கு பெரிய பொழுதுபோக்கு.
இதை விட ஒரு நல்ல பொழுதுபோக்கு உங்க பொண்ணு கொடுக்க முடியாதா?
ஏன் முடியாது? நான் கொடுக்கறேனே. எங்க கோயில் கடையில ஏதாவது பக்தி புஸ்தகம் வந்ததுன்னா முதல்ல ஒரு புஸ்தகம் வாங்கி அவ கையில கொடுத்துட்டு தான் மறு வேலை.
பக்தி புஸ்தகங்கள் படிக்க வேண்டிய வயசு தானே.
டைப்ரைட்டிங் ஷார்ட் கிளாஸ் போறியான்னு கேட்டேன், வேணான்னு சொல்லிட்டா. தையல் மிஷின் வாங்கி தரேன், தையல் கத்துக்க. 4 வீட்டுல தெரிஞ்சவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு கைலி தைக்கிறது, புடவைக்கு ஓரடிச்சு கொடுக்கறது, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தா பொழுதுபோக்குன்னு சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறா.
இதே கும்பகோணத்துல 3 சபை இருக்கு மாமா. 3லயும் நான் மெம்பர். டிராமா டிக்கெட் வரும், சினிமா டிக்கெட் வரும், டான்ஸ் டிக்கெட் வரும். அவளுக்கு தான் நான் முதல்ல கொண்டு வந்து தருவேன். போனா தானே. அக்கா ரொம்ப பிடிவாத காரி மாமா.
எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க சார். அவங்களுக்கெல்லாம் வீட்டுல அக்கா தங்கச்சி இருக்காங்க. வாக்கா போலாம் பொழுது போவோம், அக்கா வரவே மாட்டாங்க சார்.
சோ பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு காலையில 2 மணி நேரம், சாயந்தரம் 2 மணி நேரம் போயிட்டு வருதுதான் அந்த பொண்ணோட வாழ்க்கைங்கிறீங்க.
வாழ்க்கை இல்ல, தலைவிதி. அந்த கும்பேசர் அப்படி எழுதிட்டான், அதை யாரால மாத்த முடியும்?
கரெக்ட். கும்பேஸ்வரரே எழுதிட்டா யாரால மாத்த முடியும்? அப்ப நான் ஊருக்கு போயிட்டு வரட்டுமா? அடாடாடாடா சம்பந்தே, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரம்னு சொன்னானே, அவன் ஏனோ தானோன்னு சொல்லல, அனுபவிச்சு ரசிச்சு தான் சொல்லியிருக்கான். தும்பப்பூ மாதிரி இட்லி, அளவான காரத்தோட அழகான தக்காளி சட்னி, கள்ளிப்பால் மாதிரி திக்கா ஸ்ட்ராங்கா காப்பி. சம்பந்தே, வெத்தலை போட்டு போட்டு மரத்து போன என்னாக்குக்கே ருசி தெரியுதுன்னா பாத்துக்குங்களேன். கொடுத்து வச்சவர் சம்பந்தி நீங்க. சம்பந்திமா அசத்திட்டீங்க.
தக்காளி சட்னியா இது? நான் வெங்காய சட்னி நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சம்மந்தி இவ்வளவு தூரம் பாராட்டி பேசுற டிஃபனை எந்த மருமக டிஃபன் பண்ணுது?
இந்த குசும்பு தானே வேண்டாங்கிறது. இந்த 28 வருஷ வாழ்க்கையில ஒரு நாளாவது ஒரு வேளையாவது என் சமையலை பத்தி ஒரு வார்த்தை புகழ்ந்து பேசிருக்கீங்களா? போடுறத வலிச்சு வலிச்சு திங்க வேண்டியது, ஹோட்டல்ல எந்திரிச்சு போற மாதிரி எந்திரிச்சு போயிட வேண்டியது. என்ன பண்றது? கணவன் அமைவதெல்லாம் கடவுள் செஞ்ச சதி.
இல்ல, எல்லாம் அந்த சம்மந்தி செஞ்ச சதி. லட்சுமி, சம்மந்திக்கு சமைச்சு போட நாதி கிடையாது. பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ பாராட்டி பேசினாதான் அடுத்த வேளை டிஃபன் கிடைக்கும். எனக்கு அப்படி இல்லையே, நீ இருக்கியே. ஒரு 2 இட்லி போட
போதும், போட்டு போட்டு என்ன சுகத்தை கண்ட? கையும் மனசும் மரத்து போனதுதான் மிச்சம்.
அப்படிலாம் சொல்லாத லட்சுமி. சம்மந்தி கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. இட்லி தும்பப்பு மாதிரி தான் இருக்கு. எனக்கு தான் இத்தனை வருஷம் தெரியாம போயிடுச்சு. ஒரு 2 இட்லி போட. ரெண்டே ரெண்டு. மெதுவா, தும்பப்பு மேல விழுந்துற போகுது. வெங்காய சட்னி போடு.
தக்காளி சட்னி.
ஆ, தக்காளி தக்காளி பார்த்து. என்ன அன்பு, தும்பப்பூன்னு.
என்னதே?
என்னம்மா சௌக்கியமா? ஒன்னத்தம்மா சௌக்கியமான்னு கேட்டேன். என் மேல ஏதாவது கோமா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டியா? சௌக்கியமான்னு கேட்டேம்மா.
நேர்ல பார்த்தா விசாரிக்கிறீங்க. நீங்க போட்ட லெட்டர்ல என்னை பத்தி ஒரு வார்த்தை கூட விசாரிக்கலையே.
படிச்சியா? நீ சாதாரணமா பக்தி புஸ்தகம் தான் படிப்பேன்னு சொன்னாங்க. என் லெட்டர் கூட படிச்சியா? வேணும்னே தான் நான் விசாரிக்கல. இதோ பாருமா, நீ இப்படி எல்லாம் எதையுமே எதிர்பார்க்காத பொண்ணு அப்படின்னு இந்த வீட்டுல எல்லாரும் சொன்னாங்க. அப்படி இருக்க முடியாது. நீ சின்ன சின்ன விஷயத்த கூட எதிர்பார்க்கிற சாதாரண சராசரி பொண்ணுதான் அப்படின்னு என் மனசுக்கு பட்டது. அதான் ஒரு சின்ன டெஸ்ட் வச்சு பார்த்தேன். பாரு, லெட்டர்ல ஒன்ன நான் சௌக்கியமானு விசாரிக்காதது உன் மனசை எவ்வளவு பாதிச்சிருக்கு. இப்ப விசாரிக்கிறேம்மா, சௌக்கியமா?
சௌக்கியம் மாமா.
மாமா போன தடவை வார்த்தைக்கு வார்த்தை சார் சார்ன, இப்ப மாமாங்கிற நெருங்கித்தான் வரேன் போல இருக்கு. நான் உன்ன விசாரிச்சேனே, பதிலுக்கு நீ என்ன சௌக்கியமானு விசாரிக்க கூடாதா?
சாரி மாமா. சௌக்கியமா?
நீ சௌக்கியம் இல்லாம சௌக்கியம் பொய் சொல்ற போது நான் எப்படிமா சௌக்கியமா இருக்க முடியும்?
அடிக்கடி வந்துட்டு போங்க மாமோய்.
டேய், கும்பகோணத்துக்கு நான் என்ன மொத்தமாவா போறேன்? சொந்த வீடுறாது. பொண்ணு இல்லாம மாயவரத்துல அந்த வீட்டுல போர் அடிக்குது. அதான் கும்பகோணத்துக்கு போய் கொஞ்ச நாள் தங்கிட்டு வரலான்னு போறேன்.
கும்பகோணத்துக்கு போய் சம்மந்திட்டு தங்கி நம்ம மாயவரம் பேரை கெடுத்துறாதீங்க மாமோய்.
அடி போட்டேன். சம்மந்திக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கேன்டா வீடு பார்க்க சொல்லி. அவர் வீடு பார்த்திருக்கிறாரு. நேரா அவர் வீட்டுக்கு போய் சாவி வாங்கிட்டு தனி வீட்டுல தான் நான் தங்குவேன். இந்த சாவி எப்படி உங்க அப்பா கிட்ட கொடு. ஏண்டா டேய், நான் ஊர்ல இல்லாத சமயமா இந்த வீட்டை உங்க அப்பா வாடகைக்கு விட்டுருவானா?
சாச்சா அதெல்லாம் செய்ய மாட்டார் மாமா, வீட்டை வித்துருவாரு.
அதானே பார்த்தேன்.